Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
சென்னையில் ஒவ்வொரு பருவமழை காலங்களிலும் ஏரிகள் தேங்கக்கூடிய மழைநீர் வீட்டுக்குள் புகுவதால் திருநின்றவூர் நத்தமேடு பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெரும் சிரமத்தை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் பாவேந்தர் வழங்கிய தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து வங்கக்கடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புயலின் காரணமாக தொடர்ந்து 2 நாட்களுக்கு சென்னை மட்டும் இல்லாமல் சென்னை சுற்றுவட்டார பகுதியில் மழைப்பொழிவு ஏற்பட்டது. இதனால இப்போ நாம நிற்கக்கூடிய பகுதி பார்த்தீங்கன்னா ஆவடியில் இருக்கக்கூடிய திருநின்ற ஊரில் ஒரு பகுதி தான் நத்தமேடு. நத்தமேடு ஏரியிலிருந்து ஊருக்குள்ள தண்ணீர் வந்ததாக இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள்ல இருந்து பலர் அவங்களோட இயல்பு வாழ்க்கை தொலைச்சிட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த பகுதிகளில் 38 வருஷமா வாழக்கூடிய மக்களுக்கு இது தொடர் பிரச்சனையாகவே இருந்துகிட்டு இருக்கு. அவங்கள்ட்ட கேட்டு பெறலாம். ஐயா, தொடர்ந்து இந்த மாதிரியான மழைநீர் வந்து எப்பெல்லாம் ஊருக்குள்ள வருது, இதனால என்ன மாதிரியான பிரச்சனை சந்திக்கிறீங்க?
தென்மேற்கு பருவக்காற்று, வடகிழக்கு பருவக்காற்று ரெண்டு மழையிலையும் பாதிப்பு தான். 2007லேருந்து இந்த ஏரி காலியானதே கிடையாது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 77, 78ல் தான் தண்ணி நிறைஞ்சிது. அதுக்கு பிறகு இந்த மாதிரி வெள்ளம் வந்துச்சுன்னா போயிடும். விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ யாரும் விவசாயம் பண்ணுறதில்ல, எல்லாம் லே அவுட்டாக போட்டுட்டாங்க. அதனால் தண்ணி எடுக்கிறது கிடையாது, வெளியே போகிறது கிடையாது. இந்த நிலையில் நிறைஞ்சி இருக்கு, ஏற்கனவே இருக்கிற தண்ணியோடு நிறைஞ்சி ஊருக்குள்ளே வந்துடுது. ஒவ்வொரு வீட்லேயும் இந்த 2-3 தெரு அப்படியே ஃபுல்லாக நீர்நிலையாக தான் இருக்குது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனால் தூக்கிட்டு போகணும், தூக்கிட்டு போகணும். அந்த நிலமை மாறி கடந்த வருஷம் தான் இந்த ரோடெல்லாம் போட்டு கொடுத்தாங்க. சிமெண்ட் ரோடு போட்டதுனால நடந்து போகிற மாதிரி இருக்குது. அதுக்கு முன்னாடி இடுப்பளவுக்கு தண்ணி நிற்கும். கொஞ்சம் உயர்த்தி எல்லாம் சேர்ந்து ஹைட்டு இந்த ரபீஸ் எல்லாம் போட்டு தண்ணி வெளியேற்றப்படலை, தண்ணி வெளியேற்றப்படலை.
தண்ணி இப்படி நிக்கிறதுக்கான காரணம் என்ன?
ரெண்டாவது, பொதுவாக ஏரியில் வந்து தான் அந்த வழிஞ்சு போகிறதுக்கு ஒரு பகுதி வச்சுருப்பாங்க.
ஆமா,
அது அந்த மதகு பகுதி மூடி விட்டுருக்காங்க. அது திறந்தால் பிரச்சனை வருதுன்னு திறக்கிறது கிடையாது, தண்ணி பயன்பாட்டுக்கு இல்லைன்னு. ரெண்டாவது, நிறைஞ்சி போகிறதுக்கு ஒரு சாலை வந்து பிஹெச் சாலையில் இருந்தது. அது அதை ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டிட்டாங்க. கடைங்கள்லாம் கட்டியாங்கிறதுனால அது அடைப்பட்டதுனால தண்ணி வெளியே போகிறது கிடையாது. குறிப்பிட்ட அளவு உயரம் வரும்போது தண்ணி வெளியே போயிடும். அது போகாத ஒரே காரணத்தினால வீட்டுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சிடுது.
ஊருக்குள்ள
இந்த தெருவுலேயே 7-8 வீடுகளில் தண்ணி இருக்குது. இந்த வீட்டில் அந்த பக்கம் உள்ள தொடர்ச்சியாக ஒரு 6 வீட்டுக்குள்ளே வந்துச்சு. ஒரு சில வீட்டில் 6 அடி 1 அடி தான் இருக்குது. நல்ல வேளையாக கொஞ்சம் மழை குறைஞ்சதுனால இன்னும் புயல் வருமே.
ஆமா.
ஒரு காலத்தில் மேகம் வந்தால் தான் மழைன்றது போய் புயல் வந்தால் தான் மழைன்றது ஆகி போச்சு. அதெல்லாம் எதிர்கொண்டு தான் இருக்கிறோம். இப்போது இந்த உள்ளே வர்றது தான் தண்ணி.
இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களை கேட்கும்போது தொடர்ந்து இந்த பகுதிகளில் விவசாயம் நின்று போச்சு, இருக்கக்கூடிய விவசாய நிலங்களை விட்டுறதாகவும், குறிப்பாக இந்த பகுதிகளில் மழைநீர் தேங்குவதற்கான ஏரியை தூர்வாரப்படாததனால வந்து தொடர்ந்து மழைநீர் தேங்கக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு தனிநபர் வந்து மீன் வளர்ப்பதாகவும் அவருக்கு தேவையான தண்ணீர் ஏரியிலே கிடைப்பதனால அந்த ஏரியை ஆக்கிரமிப்பு செய்து தொடர்ந்து ஏரி தண்ணீரை வெளியேற்ற விடாமல் இங்கே இருக்கக்கூடிய மக்களை துன்புறுத்திக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தொடர்ந்து மழைநீர் தேங்குவதனால இவர்களோட இயல்பு வாழ்க்கை எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகுது அப்படின்றத இங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டு போயிடலாம். சார், தொடர்ந்து மழைநீர் தேங்கிக்கிட்டு இருக்கு, ரொம்ப அசுத்தமான நீராக இருக்கு, ஸ்மெல் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன மாதிரியான பிரச்சனை சந்திச்சுட்டு இருக்கீங்க?
எல்லாம் குழந்தைங்களுக்கு தான் பாதிப்பாக இருக்குது. கொசு அது இருக்குது, ஸ்கூலுக்கு போக முடில. இப்போ இந்த வருஷம்தான் கொஞ்சம் ரோடெலாம் போட்டு கொடுத்து நல்லா கொஞ்சம் இதாக இருக்குது. மற்றபடி இல்லை, தண்ணி வெளியே விட்டாவே அது எங்களுக்கு பிரச்சனையே இல்லை. அது இது வரைக்கும் அதான் மீன் வளர்க்குறாங்கன்றாங்க.
தண்ணியை வெளியே விடுறதுல என்ன சிக்கல்?
மீன் வளர்க்குறதுனால அது தண்ணி வெளியே விட மாட்டேன்றாங்க. மிச்சம்லாம் தண்ணியே நிற்காதுங்க. விவசாயம் பண்ண சொல்லலாம் இப்போ தண்ணி போயின்னு இருந்தது. இப்போ விவசாயம் யாரும் பண்ணுறது இல்லைங்க, எல்லாமே ஃப்ளாட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே என்ன இருக்குது? நீங்கள் தான் எதனா பார்த்து சொல்லணும்.
ஏரியிலிருந்து தண்ணீர் திறந்திருக்கக்கூடிய அந்த மதகு பகுதியை வந்து முற்றிலுமாக மூடப்பட்டதாகவும் இதிலிருந்து தண்ணீர் வெளியேற்றுவதற்கான வேலை இல்லாததனால தொடர்ந்து இந்த தூர்வாரும் பணியில தமிழ்நாடு அரசு மெத்தனம் காட்டினதுனால பருவமழை காலங்களில் தண்ணீரானது ஏரியிலிருந்து உபரி நீராக வெளியே வந்துகிட்டு இருக்கு. இதனால இப்பகுதியில் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்களிலிருந்து சிறியவர்கள் வரை அவர்களோட இயல்பு வாழ்க்கை என்பது தொடர்ந்து பாதிப்புக்குள்ளாகுது. தொடர்ந்து இன்று மட்டுமே பள்ளிக்கு போகாத 10 மாணவர்கள் நம்மால் பார்க்க முடிந்தது. எனவே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர்களை கருத்தில் கொண்டு, வயது முதிர்ந்தவர்களை கருத்தில் கொண்டு, வாழக்கூடிய மக்களை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு இந்த பகுதியில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என்பதே இவர்களுடைய கோரிக்கையா இருக்கு. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மதன்ராஜுடன் செய்தியாளர் இரா பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.